பச்சை நேரம் வாங்கி வச்சேன் இருந்த வேஷம். ஹாய், வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? மாலை வணக்கம்.
देखिए मैं जलाऊंगा जाना है, लेकिन मेरा इधर है, देखिए मंदिर क्या ये छोड़ेगा आपको दुकान से लेकर आएंगे। ठीक है, उसके बाद क्या बोलते हैं,
देखिए छोड़ेगा सब काम कराने को होता है ना।
मौसा बहुत पैसा रख लेते हैं।
आधार card, PAN card, passbook सब लेके गए थे कि चिंता तो गुस्सा में हम उसी से अप्लाई करवाएंगे, लेकिन वो तो बोलता है कि हम कुछ नहीं कर सकते।
कितना दिन हो गया, एक हफ्ता हो गया।
ये मंगल को ये मंगल को एक हफ्ता हो गया।
ठीक है, दस बजे के बाद कोई देखिए कोई नहीं निकलता है इसमें। दस ग्यारह बजता है ना, तो छन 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 निकलता है। हम तो सोचते देख रहे हैं बाहर निकल के क्या है, लेकिन इसका मसारी नहीं निकलने देता है। बाथरूम भी लगा रहेगा तो क्या बैंक आदमी नहीं जाएगा, जाना तो पड़ेगा, कहाँ घर में मुतेगा साला। देखिए अच्छा आदमी रहता तो कोई बात नहीं, साला तो सब कुछ जानता था। ठीक है, शुक्र मनाओ कि इधर में नहीं मरा, नहीं तो शमशान घाट बना देता एकदम। नहीं, इसका मरने से पहले जो खाली कर देता इधर से रूम ना, तो उतना दिक्कत नहीं होता, इधर नहीं आता वो, उधर ही रहता। सब सामान सब इसका इधर ही है, सब कुछ इधर ही है, सब खाली करके लेके चला जाता। उसका जीते जी देख लेता कि हमारा रूम इधर है, तो इधर नहीं आता वो।
अभी तो सब खटिया पटिया सब देख रहे हैं, उधर ही रखा है। तो जरूर है, उसका सामान तो ये करेगा, कपड़ा लत्ता सब दीजिए। जैसे जो सब मेन सामान, सोने वाला सामान सब तो उधर ही रखा है।
अपने के इधर मरेगा तो उसका सोने वाला सामान सबसे पहले फेंकेगा।
नहीं, खटिया पटिया सब उधर ही रखा है। खटिया। दिन देखिए आप जब चालू होगा, जब होगा बोलिए।
लेकिन अच्छा हल्ला करेगा।
बेटा।
और बेटा है कि नाती है?
என்ன செய்றீங்க பத்தியா? எனக்கு தெரியும். வீட்டு வீட்டு டாப்பி குடிச்சிட்டு தான் வருவீங்கன்னு தெரியும். குளிச்சா குளிச்சாச்சுல்ல? எங்கே மாரி ஃபாஸ்ட்டாக இருப்பீங்க, குளிச்சிருவீங்களா சீக்கிரம்?
உங்களுக்கு தான்.
எனக்கா? ஏங்க? Hi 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 hi
எப்ப பார்த்தாலும் அதான் சொல்றீங்க.
hi bro.
என்ன பிளேட் அப்படியே கிடக்கு, காஞ்சிட்டு கிடக்குது. ஆ, இதை தாமரை கூட்டி சுத்தமாக வச்சிருந்துருக்கலாம். ம்.
நேற்று நான் காம்பவுண்டை கூட்டி தொடச்சி மாப்பெல்லாம் போட்டு நீங்க செய்ய வேண்டிய வேலையை நான் செஞ்சு
ம்.
ம்
இதெல்லாம் கூட்டி தண்ணியெல்லாம் தெளிச்சு விட்டுருக்கேன்.
என்ன
இன்னைக்கு வீடு தொடச்சு விட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சிருக்கேன். குழம்பு கூட செஞ்சு வச்சிருக்கேன்.
எல்லாம் பக்கத்து ஏய்
இவ்வளோ வேலை பார்த்துரு
என்ன திட்டிட்டு இருக்கீங்க?
பக்கத்து வீட்டுக்காரனா வந்து செய்வாங்களாம்.
திட்டலாமல்ல?
ஆ?
கரெக்டு, முறையா அது திட்டலாமா என்ன? ம்
அவ்வளோ வேலை செஞ்சிருக்கேன் வீட்டுல.
ம் அப்
அதுக்கு பாராட்டாம திட்டிட்டு இருக்கீங்க.
ஆ சம்பளம் கொடுக்க வேணாம், பாராட்டணும்ல.
கூறு கெட்டத்தனமா பாக்கெட் மணியும் தந்துட்டு போறது இல்ல.
பாக்கெட் மணியும் கொடுக்கறது இல்லையா? சரி சரி. ஏங்க டபுள் மடங்கா பாக்கெட் மணி கொடுத்துருங்க. கிறிஸ்மஸ் வேற வருது.
பாக்கெட் மணியெல்லாம் இல்லை.
கிறிஸ்மஸ் வருது இல்ல?
ஒரு சீனி வடி வாங்கி தர மாட்டேங்கிறாரு.
அப்படியா? பாத்தியா இவ்வளோ இவ்வளோ குற்றச்சாட்டு ஏங்க? ஏன் பாஸ் குற்றச்சாட்டு ரொம்ப அதிகமா இருக்கு அவங்க மேல.
எப்பவுமே இந்த கோழி நான் தான் துரத்திட்டு வரேன். அதுக்கு ஒரு பாக்கெட் மணி தரதில்ல.
ஆ அதுக்கும் பாக்கெட் மணி வர்றது இல்ல. சரி சரி சரி. உங்க மேல ஓவர் குற்றச்சாட்டா இருக்கு, என்ன செய்யலாம்?
பாக்கெட் மணி அஞ்சு ரூபா தான் தராரு.
பாக்கெட் மணி அஞ்சு ரூபா தான் தராரா?
கூட ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து தந்தா என்ன?
போனஸ் கேக்குறீங்க அப்படிதானே? ஆ போனஸ் கேக்குறாங்களா? என்னங்க
உட்காந்து அரைச்சிக்கிட்டு இருக்கிறியா, அது யாரு காசு?
அது?
அது என் காசு. ஆஹா, உங்க காசும் இல்ல என் காசும் இல்ல, சம்பள காசு.
ம் ஆ சம்பள காசு.
இந்த குடத்தை உடைச்சது யாரு? நீயா?
குற்ற குற்றச்சாட்டு ரொம்ப ஓவரா இருக்கு.
தண்ணி பிடிக்க கூட்டி கூட்டி போகலாம்ல, தண்ணி பிடிக்க போய் தூக்கிட்டான்.
இபிகோ எத்தனை செக்ஷன் படி அவருக்கு தண்டனை கொடுக்கணும்பா?
அது செல்வம் அது தண்ணி பிடிச்சல அப்படி
பாரு
ஏன் அது இருக்க தெம்புக்கு இதை போய் இப்படி பிடிச்சி தூக்கிட்டு வந்து அது தாங்க.
பாப்பா அவங்க மேல ஓவர் குற்றச்சாட்டு வச்சு.
இல்லை இவன் தூக்குனா அது கவர் கண்டு
மச்சான், இல்ல நான் தான் தூக்குனேன்.
இவன்
ம்
ஒரு தூக்கு மேல கொஞ்சோண்டு தூக்கிட்டு அதுக்குள்ளே அது கோவம் வந்துச்சு, உடஞ்சிருச்சு.
இவன் குடிக்க உக்காந்து கூட்டி கூட்டி போன பிடிச்ச தூக்கி போய் பண்ண தூக்கிட்டா அது தகவல்
கிறிஸ்மஸ் வருதுங்க பாஸ், போனஸ் கொடுத்துருங்க.
நீ தூக்கல.
என்ன வீடியோ கால் போட்டு வச்சுருக்கீங்க?
என்ன இருக்கிறாரு?
லைவ்ல ஓடிட்டு இருக்கு. அதான் நீங்கள் வர வரைக்கும் உங்க ஓடி போயிட்டு இருந்தேன். எவ்வளோ நேரம்? பத்து நிமிஷமா போயிட்டு.
லைவ் போட்டுருக்கீங்களா? எப்படி?
அதாவது கஸ்டமர்லாம் பார்ப்பாங்க, நண்பர்கள்லாம் போட்டால் தான் கை காட்டக்கூடாது. அதுக்கு தான் வாழ்வுன்னு கத்தனா சரி இங்கே கொண்டு வந்து நிறுத்தி தான் உங்களுக்கு சரி கிளம்புங்க போவோம்.
சரி வாங்க போவோம்.
அவன் பேச்செல்லாம் இங்கே கேட்க முடியல.
ஏ போதும், அந்த பேரு தண்ணி நிறைய ஊத்தாத.
இப்போ எங்கள் காம்பவுண்ட்லேயும் ஹிந்திக்காரனே கிடையாதுங்க. பா நாங்களாம் தப்பிச்சோம்.
இந்த காம்பவுண்டுக்குள்ளே நானே இருக்க போகிறேன்.
அப்படி இருந்துங்க எங்கள் காம்பவுண்ட்.
நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
மாதம் பதினஞ்சாயிரம் வாடகை கொடுத்துட்டு
ம் ம் ம்
மூணு எறும்பு போயிட்டு இருக்கு. அதுல ஒரு எறும்பு சொல்லிச்சான், முத எறும்பு எனக்கு பின்னாடி ஒரு எறு- ரெண்டு எறும்பு வருதுன்னு சொல்லிச்சான்.
ம் ம்
அதுக்கு பின்னாடி இருக்க ஒரு எறும்பு எனக்கு பின்னாடி ஒரு எறும்பு வருதுன்னு சொல்லிச்சான்.
ம் ம்
அதுக்கு பின்னாடி இருக்கிற எறும்பு
ம்
உடனே அப்படி பார்க்குற.
எனக்கு பின்னாடி மூணு எறும்பு வருதுன்னு சொல்லிச்சான். அது எப்படி
தெரியலையே.
சொல்லுங்க
எறும்புக்கு தான் தெரியும், எனக்கு எப்படி தெரியும்?
எப்படி எப்படி?
மூணு எறும்பு போயிட்டு இருக்கு.
ஆ
மூணு எறும்பு போயிட்டு இருக்கு.
அதுல மொத எறும்பு சொல்லிச்சான் என் பின்னாடி ரெண்டு எறும்பு வருதுன்னு.
ம்.
ரெண்டாவது எறும்பு சொல்லிச்சான் என் பின்னாடி ஒரு எறும்பு வருதுன்னு. மூணாவது எறும்பு என்ன என் பின்னாடி மூணு எறும்பு வருதுன்னு சொல்லிச்சான்.
ஏ தண்ணி அதிகமா ஊத்தாதல அதுல.
ஆ
அப்ப அது பின்னாடி ஒரே ஒரு ஒரு எறும்பு கூட இல்ல.
ஏன் பாத்திரம் வரைக்கும் கழுவி விட்டுட்டியா?
அது எப்படி சொல்லிருக்கோம் சொல்லுங்க
அட போதும் ஒரு தண்ணியை ஊத்திட்டு இருக்கேன்.
சொல்லுங்க.
எறும்புக்கு தான் தெரியும், என்ன கேட்டா?
ஏன்னா அந்த மூணாவது எறும்பு போய் சொல்லிருச்சு.
எனக்கு பாப்பா நீ இல்லாத இல்லத்தான் போய்.
பொய் சொல்ல எறும்பா? யார மாரி?
அது உன் கூட சேர்ந்ததா இருக்கும். பாரு, சோனாலி கோழிக்கு என்னதான் பிரச்சனையோ தெரியல,
என்னாச்சு?
இந்த கோழிகளை கொத்துது போட்டு.
அந்த கோழியை ஓடி ஓடி
போனா அந்த ஒரு விதமா இருக்குமா? தான்
அறிவில்லாத சேவலே, உனக்கு அறிவு இருக்கா?
ஓடி ஓடி கொத்தும். மற்ற குஞ்சு எல்லாம் விட்டு போகும்.
அப்பா அப்பா அப்பா
இருந்த குஞ்சு சின்ன குஞ்சு
ம்
அப்பா, அந்த கோழியை புடிச்சு அடைங்கப்பா.
அந்த குஞ்சு தான் போட்டு கொத்தும்.
ஏன்
பாவம், மண்டையில ஒரு ஒரு முடி கூட இல்ல. அந்த சேவல் கொத்தி எடுத்துச்சு.
எந்த கோழிய?
இதோ அந்த கோழிய மண்டையில புடிச்சு கொத்திட்டே இருந்துச்சா, அப்படியே குக்கர் தட்டி.
எந்த கோழிய?
அந்த கோழி பெருசா நாட்டு கோழி இருக்குல்ல,
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பழகிடும்பா, பழகிடும்.
அந்த சேவல் கொக்கரக்கோன்னு கொத்தி.
சரி போமா, போலாம்.
வாங்க போகலாம்.
பாய் பாய் சொல்லுமா.
இருபத்தெட்டு கோழி கரெக்டாக இருக்கா?
இந்தாங்க என்ன?
இருபத்தெட்டுல ஒன்று.